அனைவருக்கும் வணக்கம். சிவமுருகன் ஏஜென்சி பர்னிச்சர் வழங்கும் வாராந்திர குழுக்கள் திருவிழாவில் இந்த வாரத்துக்கான ப்ரைஸு சக்ஸஸ்ஃபுல்லாக வார வாரம் குழுக்கள் போயிட்டுருக்கு. இந்த வாரத்துக்கான ப்ரைஸ் இரண்டாவது வாரம் 2 சேரு ஒரு டீப்பா 3 நபர்களுக்கு வழங்க இருக்கிறோம். அந்த பரிசு பொருளை வந்து இப்போ தேர்ந்தெடுத்து யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க இருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே சனி ஞாயிறுக்குள்ள வார அமௌண்ட்டை கொஞ்சம் கட்டிடுங்க. அப்போ தான் வரவு வச்சு திங்கக்கிழமை குழுக்கள் நடத்துறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நன்றி. இப்போ அந்த 3 அதிர்ஷ்டசாலி யாருங்கிறத குழுக்களில் பார்த்துருவோம். எல்லாத்தினுடைய சீட்டுமே இந்த பக்கெட்டில் தான் இருக்குது. வாங்க சார் வாங்க. வீடியோ எடுக்கிறது நீங்களா? எடுங்க. ஓகே ஓகே எடுங்க எடுங்க எடுங்க. அவங்களுக்கும் எடுங்க. 1 2 3. 143. 143. 143. ரக்ஸனா டாடா மோனிகா தாண்டாம்பாளையத்திலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். முதல் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது நபர் யாருன்னு பார்த்துருவோம். சார் வாங்க, ஆனந்த் சார் வாங்க. 2 சேர் ஒரு டீப்பாயினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துருவோம். ஒரு சீட் எடுங்க. 135. 135 பரணிதரன் மன்னார்பாளையத்திலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். இரண்டாவது அதிர்ஷ்டசாலியா செலக்ட் ஆயிருக்காங்க. 135 மன்னார்பாளையத்திலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க பரணிதரன். வாழ்த்துக்கள். அடுத்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துருவோம். சார் வாங்க. சபியுல்லா.
224. 224 சத்யா தம்மம்பட்டிலேருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். இந்த வாரத்தினுடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலியா செலக்ட் ஆயிருக்காங்க. 224 சத்யா தம்மம்பட்டிலேருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள்.
3 சீட்டு 4 சீட்டு.
வாழ்த்துக்கள். குழுக்களில் நேரில் கலந்துக்கிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வாழ்த்துக்கள். Thank you.